அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அதிக நன்மை தரும் நற்செயல்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, அதிக நன்மையுள்ள தர்மம் எது என்று கேட்டார். நீர் ஆரோக்கியமுள்ளவராகவும் பொருள் தேவையுடையவராகவும் வறுமையை பயப்படுபவராகவும் செல்வத்தில் ஆசை உள்ளவராகவும் இருக்கும் நிலையில் தர்மம் செய்வதே அதிக நன்மையுள்ளதாகும். எனவே தர்மம் செய்வதை உயிர் தொண்டைக்குழியை நெருங்கும் வரை தாமதப்படுத்த வேண்டாம். அந்நிலையில் இன்னாருக்கு இவ்வளவு இன்னாருக்கு இவ்வளவு என்று கூறுவதிலும் அர்த்தமில்லை. ஏனெனில் அப்போது உம்முடைய பொருட்கள் மற்றவர்களுக்கென்று ஆகிவிட்டிருக்குமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று நான்கு ஒன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நல்ல ஆரோக்கியம் இருக்கிறது, பயமில்லாத ஒரு நிலை. அதே வேளையிலே பொருள் நமக்கு தேவைப்படுகிறது. வறுமை, நாம் இருப்பதை கொடுத்துவிட்டால் வறுமையில் மாட்டிக்கொள்வோமோ என்ற ஒரு உறுத்துதல், அச்ச நிலை இருக்கிறது. செல்வம் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலே தான் தர்மம் செய்வது அதிக நன்மைகளை தருவதாகும். ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், எதையாவது தர்மம் செய்துவிட்டால் நோய் குணமாகிவிடும் என்கின்ற நிலையில் செய்வதெல்லாம் அதிக நன்மையை தரக்கூடியது அல்ல. மாறாக ஆரோக்கியத்தோடு இருக்கிறார், அதே வேளையிலே பொருள் தேவையுடையவராக இருக்கிறார். இந்த வேளையில் செய்யப்படுகின்ற தர்மம்தான் அதிக நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ் மனித சமுதாயத்தை உன்னதமான உயர்வான படைப்பாக படைத்திருக்கிறான். மனிதர்களுக்கு வழங்கியுள்ள மிக பெரும் அருட்கொடை வாழ்க்கை. வாழ்க்கை என்று ஒன்று இருந்தால்தான் நல்லறங்கள் செய்ய முடியும். அது இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது.
என்ற போதிலும் இப்பேற்பட்ட வாழ்க்கையை பெற்ற மனிதர்கள் பலர் அதனை வீணடிப்பது ஈடு செய்ய முடியாத மிகப்பெரிய பிழை என்றுதான் இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. நற்செயல்களில் பால் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். நற்செயல்கள் செய்வதிலே நீங்கள் ஆர்வத்தோடு முந்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருப்பினும் அல்லாஹ் உங்கள் யாவரையும் ஒன்று சேர்ப்பான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் மிக்கவன் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்ரா வசனம் நூற்றி நாற்பத்தி எட்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுடைய இரட்சகனுடைய மன்னிப்பை பெறுவதற்கும் சுவனவதியின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அந்த சுவனவதியினுடைய அகலம் வானம் பூமியை போலுள்ளது. அது பயபக்தியுடையவர்களுக்காகவே தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி வேதமறை குர்ஆனிலே தெளிவுபடுத்தப்பட்டு மனித சமுதாயத்திற்கு சரியான படிப்பினையை தருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இருள் மிகுந்த இரவில் பகுதிகளை போன்ற குழப்பங்கள் தோன்றுவதற்கு முன் விரைவாக நற்செயல்கள் செய்து கொள்ளுங்கள். அந்த குழப்பங்களின் போது காலையில் விசுவாசியாக இருக்கும் ஒரு மனிதர் மாலையில் மறுப்பாளராக மாறிவிடுவார். மாலையில் விசுவாசியாக இருக்கும் ஒருவர் காலையில் மறுப்பாளராக மாறிவிடுவார். இவ்வுலகின் அற்ப சுகங்களுக்கு தனது மார்க்கத்தையே அவர் விற்றுவிடுவார் என்றும் எச்சரிக்கை செய்து கொண்டு, நீங்கள் கிடைத்த காலத்தில் அதிகமாக நன்மைகளை செய்யுங்கள், காலதாமதப்படுத்தாதீர்கள். உங்களுக்கு எதில் அதிக நன்மை கிடைக்கும் என்பதை புரிந்து அமல் செய்யுங்கள். அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.